Vasudevaya. Vandeham Shri Guru Shri Juta Padakamalam.
So, the taste is within our hand. If during Mangalarati we feel laziness, that means I am not yet spiritually advanced. And if one feels enthused, now it is time for Mangalarati, let me stand up, let me do this, then it is spiritual. Anyone can test. Bhakti parasanubhava virakti anyatrasya. Bhakti means spiritual. So as soon as you are touched with the Supreme Spirit, virakti anyatrasya. No more enjoyment in this material world. So, Krishna is there. Krishna is also sitting within the heart, and I am also sitting within the heart, just like two friends in the, on the same bar. This is also described in the Upanishad. <clears throat> Samane vrikse purusha nimagno. Uh, they are sitting uh, equally on the same level. Uh, nimagno. So one bird is eating the fruit of the tree, or the jiva soul, the living entity, he is uh, making his fruitive action. Uh, Khetragga. These are all described. Khetraggancha imanga vidhi, sarva khetresu bharata. The, the owner and the occupier. I am the occupier of this body. And the owner is Krishna. Therefore Krishna's another name is Rishikesh. Uh, Rishikesh. So, he is actually owner of my hand and leg and eyes, everything, all my senses. I am simply occupier. I am not owner. Uh, but that we have forgotten. Just like if you are in a rented apartment, you are occupier. You are given the license to occupy the room. You are not owner.
But if you uh, think that you are owner, uh, that is, tena eva sa uchyate, immediately it becomes wrongly directed. So take it this body or the country or the nation or the world or the universe, nothing belongs to
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சியை தான் பிரபுபாதர் இன்றைக்கு சொல்கிறார். அதாவது நாம் என்ன விரும்புகிறோமோ அதற்கு தகுந்தாற் போல பகவான் நமக்கு பலனை கொடுக்கிறார். ஸோ விருப்பம் வந்து யார் கையில் இருக்குன்னா நம்ம கையில் இருக்குது. இப்போ மங்களார்த்தி எந்திரிக்கணும் அப்படின்னு விருப்பமாக உள்ளவங்க உற்சாகமாக எந்திரிச்சு அதுக்குண்டான வேலையில் வேகமாக பார்ப்பாங்க. அப்படி எந்திரிக்க முடியலை அப்படின்னு சொன்னால் அது நம்மளுடைய விருப்பம். ஸோ பக்தர்களாகிய நம்ம மங்களார்த்தி அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற உற்சாகம் யார்கிட்ட வரணும்? நம்மகிட்ட வரணும். அதனால பகவான் பிரபுபாதர் சொல்றார், பக்தி பரோசானுப விரக்தி அந்யத்ர ஸ்யாத். பக்தி அப்படின்னா ஆன்மீகம் சொல்றார். ஸோ இதை தான் நம்ம எல்லாரும் தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். ஆன்மீகம் அப்படின்னா நிரந்தரமானது, பௌதிகம் அப்படின்னா நிரந்தரமற்றது. சிம்பிள். அப்போ பக்தி அப்படின்னா ஆன்மீகமான செயல்களை, ஏன்னா செயல்கள் செய்யாமல் நம்ம யாரும் இருக்க முடியாது. அப்போ ஆன்மீக சம்பந்தப்பட்ட செயல்களை நாம் ஆச்சாரியர்கள் என்ன நமக்கு கொடுத்துருக்குறாங்களோ அதை நாம் ரெகுலராக நம்ம செய்யணும். அதனால தான் மங்களார்த்தி அவசியமாங்க. ஏன்னா அது கிட்டத்தட்ட உடலின் தபஸ். அதிகாலை நம்ம எந்திரிக்கிறதே ஒரு தபஸ் தான். இப்போ தபஸ் அப்படின்னு சொல்லி நம்ம காட்டுக்கெல்லாம் போக முடியாது. ஆனால் அதிகாலையில் மங்களார்த்தி பண்ணுறது, காலையிலே ஜெபம் பண்ணி முடிக்கிறது, பகவத்கீதை பாகவதம் படிக்கிறது, கேட்குறது. ஸோ இதுக்கு வந்து விருப்பம் யார்கிட்ட இருக்கணும்? நம்மகிட்ட இருக்கணும். அதனால சொல்கிறாரு, சாமானிய புருஷே புருஷனே நிமக்கனா. ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? அனுபவிக்கணும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அதான் இங்கே வந்து பகவான் சொல்கிறார், சேத்திரஜாம் அபிமாம் வித்தி சர்வசேத்திர பாரதா. பகவான் வந்து தான் உரிமையாளர், நாம் எல்லாம் ஆக்கிரமிப்பாளர். ஸோ அதை நாம் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இந்த உடல்னாவே இந்த உடலுக்குமே உரிமையாளர் அவர் தான். இங்கே உள்ள கண், காது, நாக்கு, மூக்கு, தோல் எல்லாமே உரிமையாளர் வந்து பகவான் தான். நாம் வந்து ஆக்கிரமிப்பாளர். அதுக்கு தான் நல்ல உதாரணம் சொல்கிறார். இப்போ நம்ம ஒரு வீடு வாடகைக்கு பிடிச்சிருக்கோம்னா அந்த வீடுக்கு உரிமையாளர் நம்ம இல்லை, நம்ம யார்? ஆக்கிரமிப்பாளர். அந்த காலகட்டம் முடிஞ்ச உடனே நம்ம காலி பண்ணி போகணும்.
அதை யாரும் தடுக்க முடியாது, நிப்பாட்ட முடியாது. அப்போ நாம் என்ன நினைக்கிறோம்? நான் இந்த உடல், இந்த நாடு, இந்த தேசம், இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லைன்றார். எதுவுமே நமக்கு அதான் ஸ்தேன ஏவச உச்சது எல்லாமே உபனிஷத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எல்லாத்துக்கும் உரிமையாளர் வந்து பகவான் கிருஷ்ணர் தான். நாம் எல்லாரும் ஆக்கிரமிப்பாளர். அவர் எங்கே இருக்கார்? ஒரே இடத்துல இருக்கார். அவரும் ஹிருதயத்தில் தான் இருக்கார். ஆத்மாவும் ஜீவாத்மாவும் ஹிருதயத்தில் தான் இருக்குது. ரெண்டும் சமமாக உட்காந்துருக்கோம் நம்ம. ஆனால் ஜீவாத்மா என்ன செய்யுது? பலனை எதிர்பார்த்து செயல்களை செய்யுது. அந்த பறவை தேனா பறவை, அந்த பறவை உண்ணும் பறவை, இன்னொன்று சாட்சி பறவை. நம்ம பாகவதத்தில் அடிக்கடி உதாரணம் சொல்வார் பிரபுபாதர். ஒரு மரத்தில் ரெண்டு கிளிகள் இருக்குது. அதில் ஒரு கிளி ஜீவாத்மா, ஒரு கிளி பரமாத்மா. ஜீவாத்மா என்ன செய்யுது? அந்த பழத்தை சாப்பிட்டுட்டே போயிட்டே இருக்குது. பக்கத்தில் உள்ள நண்பனை பார்க்குறதே இல்லை. எப்போ அது பக்கத்தில் உள்ள நண்பனை பார்க்க திரும்புதோ அப்போ தான் அது வந்து உண்மையாக ஆன்மீக தலத்துக்கு வருதுன்னு அர்த்தம். ஆனால் இன்றைக்கி எல்லோரும் நாம் என்ன நினைக்கிறோம்? அனுபவிக்கணும்னு நினச்சி பல விஷயங்களை நம்ம செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் பக்கத்திலேயே பகவான் இருக்கார். அதாங்க சொல்கிறேன், சேத்திரஜ ஞாம் சபிமாம் வித்தி, உன் கூடயே தான் நான் இருக்கேன். அதனால் சொல்கிறோம்ல, சாட்சின்னு சொல்லுவோம். மனசாட்சின்னு சொல்கிறோம்னா பகவான் தான் சாட்சி. நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுக்கும் சாட்சி வந்து யார்? பகவான் தான். ஸோ அதனால் நாம் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிறது என்னென்னா, எதையுமே நாம் பக்தி மீன்ஸ் பக்தி செயல்கள், டிவோஷனல் சர்வீஸ், அதுதான் ஆன்மீகமானது அப்படிங்கிறத பிரபுபாதர் தெளிவாக சொல்கிறார். ஸோ அதனால் பிரபுபாதர் என்ன நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கிறாரோ அதை நாம் அப்படியே ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்க. அது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம பார்த்து ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம், இல்லைனாலும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எது நிரந்தரமானது அப்படின்னா பக்தி மட்டுமே நித்தியமானது. மற்றதெல்லாம் இந்த உடலோடு போகும்போது போயிடும். அப்போ எதை சேர்த்து வைக்கணும்? பக்தியை நாம் நிறைய சேர்க்கணும். அதனால் பிரபுபாதர் வந்து சொல்கிறார், பக்தர்கள் நாம் எப்போவுமே பக்தி சேவையில் ஈடுபட்டு நாம் உரிமையாளர் அல்ல ஆக்கிரமிப்பாளர் அப்படிங்கிறத உணர்ந்து நாம் செயல்படணும் அப்படிங்கிறத பிரபுபாதர் அழகாக சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்றைக்கு காலையில் பாகவதம் வகுப்பு இருக்குது. நேற்றே நான் அனௌன்ஸ் பண்ணினேன். தயவுசெய்து எல்லா பக்தர்களும் இன்றைக்கி வந்துடுங்க. அதுவும் எல்லாரும் வனப்பிரஸ்த டீமில் உள்ள எல்லாருமே வந்துடுங்க. ஏன்னா இப்போ இப்போ பிரபுபாதர் சொன்ன லெக்சர்கள் எல்லாம் நாம் எந்த அளவு அதை புரிஞ்சுக்கிட்டோம், அதை நாம் நடைமுறைப்படுத்தணும். இப்போ வெறுமனே கேட்டுட்டு மட்டும் இருந்தால் போதாது, அதை நடைமுறைப்படுத்தினா எப்படி நடைமுறைப்படுத்துன்னு சொல்லித்தரது தான் பக்தர்கள்லாம் வர்றாங்க.
ஸோ பாகவதம்னா என்ன, பாகவதத்தை எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, எப்படி பேசுகிறது, பிரபுபாதர் என்னென்ன கோட்டிங் கொடுத்துருக்காரு, அதெல்லாம் அவங்க தனித்தனியாக எடுத்து நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ நாம் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறணும். ஈவினிங் வந்து நரசிம்ம சதுர்தசி. ஸோ அது ஆறுலேருந்து நம்ம அஞ்சரைலேருந்து ஆரம்பிச்சிருவோம். நைட்டு எட்டரை மணி நேரம் போகும். ஸோ இன்றைக்கி வந்து எதிர் சேவை நடக்கிறதுனால டிராஃபிக் வந்து ப்ராப்ளம் இருக்கும். அதனால் நீங்கள் அந்த பக்கம் வடக்க தெப்பக்குளம் அந்த பக்கம் உள்ளவங்களாம் நீங்கள் வந்து அண்ணா நகர் வழியாக வந்து சர்வேயர் காலனி வழியாக வந்து உள்ளே வந்துடுங்க. இங்கிட்டு உள்ளே வராதிங்க. அண்ணா நகர் வழியாக வந்தீங்கன்னா சர்வேயர் காலனி வழியாக வந்து இந்த பக்கம் நீங்கள் திரும்பி கோயிலுக்கு வந்துடலாம். அதே மாதிரி டவுனில் உள்ளவங்களும் செல்லூர் வழியாக வந்து உள்ளே வந்துடுங்க. ஏன்னா பகவான் வந்து இந்த தல்லாக்குளம் ஏரியாவில் இருக்கிறதுனால தல்லாக்குளமும் அதுக்கு அடுத்த தெருவும் நம்மளை அலோவ் பண்ண மாட்டான். நீங்கள் சுற்றி சுற்றி வரணும். அதனால் கிளம்பும் போதே அண்ணா நகர் அந்த பக்கம் உள்ளவங்க அண்ணா நகர் வழியாக வந்து உள்ளவங்க, செல்லூர் இந்த டவுனில் உள்ளவங்க செல்லூர் பக்கம் வந்து இந்த பக்கம் உள்ள தாராளமாக வந்துடலாம். இங்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆ அதான் உச்சப்பெரும் அந்த உச்ச செல்லூர் வழியாக வந்து உச்சப்பெரும்பு வழியாக வந்து உள்ளே வந்துடலாம் நீங்கள். அதனால் ஏன்னா நம்ம வந்து நாங்கள் அதில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம நம்ம கொஞ்சம் யோசித்து செயல்படணும். அதனால் சொல்கிறேன். அதனால் எல்லாருமே அங்கே அந்த பக்கம் உள்ளவங்க அண்ணா நகர் பக்கம் வந்துருங்க, இங்கிட்டு உள்ளவங்க இங்கிட்டு வந்துருங்க. அது காலையிலையும் சரி ஈவினிங்காலும் சரி. ஏன்னா நமக்கு முக்கியம் வந்து பகவானை கள்ளழகர் பார்க்கணும். பட் பிரபுபாதர் குரு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அவருக்கு நாம் என்ன சேவை செய்யணும் அதை நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அந்த வாய்ப்பு நமக்கு.